இங்கே பிளாட்ஃபார்மும் இந்தியாவில் வரணும். அப்போ வரையில எப்படி இருக்கக்கூடாது. இங்கெல்லாம் தாங்க, கீழே தான் அதான் உங்களுக்கு இது.
சரிதான், நீங்கள் எல்லாரும் ரிசர்வ்ல விட்டுட்டு தான் இந்த இதில் விட்டுடுவாங்க, வி ஷேப்பில் அலர்ட்டில் விட்டுடுவாங்க. ரைட், வந்துட்டு வந்து சல்யூட் பண்ணி அதனைத் தொடர்ந்து கேசி வீதம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து லண்டன் மாநகரில் வந்து இவர் பத்து சகோதரர் கொண்ட குடும்பத்தில் வந்து ஏழாவது பிள்ளையாக அவர் ரெண்டு பிறக்கிறார். இவர் மூன்று வயசுல இருக்கையே வந்து இவர் தந்தை வந்து இறக்கிறார். அதுக்கு பிறகு வந்து இவர் வந்து அவளை பள்ளி படிப்பில் வந்து அவ்வளவு ஆர்வம் இல்லை. அதை வந்து இப்போ சாதாரணமாக மாதிரி தான், இப்போ எங்களை மாதிரி தான் கூடுதலாக. இப்போ நாங்களும் இதை மேத்ஸ் பாடம் பண்ண பின்ன போய் படுத்து கிடப்போம் தானே, இந்த படிக்கிறதில்ல விளையாட்டுன்னா எங்களுக்கு கணம் தானே. அதே மாதிரி தான் அவர் அவர் பள்ளி படிப்பில் வந்து அவளாக சிறந்து விளங்கல. ஆனால் அவர் படித்த பாடசாலையை சுற்றி பெரிய ஒரு காடு இருந்தது. அந்த காட்டுக்கு வந்து களவா போகிறது, வேட்டையாடுறது, கேம்ப் அமைக்கிறது, சேர்ந்து பெரிய போர் ஒன்றை நடத்துறார். சூலு வம்சம் என்று இங்கிலாந்து.
அதிபர் அன்புக்கும் மதிப்புக்குரிய திரு உமாபாலன் சார் அவர்களே, எங்கள் கல்லூரியினுடைய ஆசிரியர்களே, ஏனைய இங்கு வருகை வந்திருக்கின்ற ஆசிரியர்களே, பெற்றோர்களே, சாரண மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கால வணக்கம். உண்மையில் எங்களுடைய சாரணர்கள் இந்த கோல்டன் பவனுடைய பிறந்த தினத்தை வருடா வருடம் கொண்டாடி வருகிறார்கள். இந்த வருடம் நூற்றி அறுபத்தி எட்டாவது பிறந்த தினத்தினை மிகவும் விமர்சையாக இவ்வளவு காலமும் நாங்கள் பாடசாலையில் கொண்டாடினோம். இன்றைய தினம் ஒரு பொது இடத்திலே நாங்கள் கொண்டாடுவதையிட்டு நாங்கள்.
பாடசாலையின் ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் பேடன் பவல் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய இந்த நிகழ்வு ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த நிகழ்வை சிறப்பாக முன்னெடுக்க.
என்ன தெரியலங்கடா? ஏன் ஏன் இது மூடி இது இல்லைங்க. ரைட்.
இந்த கருவாட்டதால வந்து அப்படி இல்லைங்க ஐயா, அதான் அந்த சைடில் ஏறி வாங்க.
அதே இடத்துல.
சீசன் வந்து குயிக்காக வரணுமா?
ரெண்டு ரெண்டு பேரை வந்து அங்கே ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள்.
நீங்க நின்ற இடத்துல நில்லுங்க.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த நாள் என்ன நாளண்டா, சாரணிய இயக்கத்தை உருவாக்கிய பேடன் பவல் பிரபு அவர்களுடைய நூற்றி அறுபத்தெட்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு கிளீன் ஸ்ரீலங்கா, அதாவது இலங்கை தூய்மைப்படுத்தும் வேலை திட்டத்தின் கீழ் இலங்கை சாரணிய சங்கத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய தென்மராட்சி பிராந்தியத்தின் கீழ் இயங்குகின்ற யாழ் சாவகச்சேரி டிறிபேக் கல்லூரியும் உசன் ராமநாதன் மகாவித்தியாலயம் இணைந்து சாவகச்சேரி புகையிரத நிலையத்தை தூய்மைப்படுத்தும் திட்டத்தை மேற்கொண்டு வருகின்றது. திட்டமானது நாடளாவிய ரீதியில் சாரணிய சங்கத்தினால் அனைத்து மாவட்டங்களிலும் செயற்படுத்தப்பட்டு வருகின்றது. நன்றி.
சரி, இதுல ஒன்று ரெண்டு மூணு.
கிடக்கு, தேவைண்டா கொண்டு வருவாங்க.
சும்மா நிக்கிறாங்க. நீ இல்லடா, வாங்க தம்பி காணும்டா. திருப்பி திருப்பி வேற போகுது.
நம்முடைய அப்படியே வாங்க.
இதுல இருந்து நாங்கள்
நீங்க ரூபாய் கொஞ்சம்.
சாரண கொடிக்கு புறத்த வேணாம் கம்பு கூடாது. பச்சையும் இல்லை கொடிக்கு கம்பு.
இன்றைய செயற்பாடு முழுமையாக நிறைவேற்று அதனை மீண்டும் ஒப்படைக்கும் நிகழ்வு இப்பொழுது.